சார், முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து சார், நிவாரண பணிகள் வந்து முழுமையா நடக்கலைங்கிற மாதிரி சொல்லியிருக்கு.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நான் ஊர் சுத்தி பார்க்க வந்திருக்கேன் நானு.
அரசு சொல்றது ஒண்ணா இருக்கு, ஆனா செய்யறது ஒண்ணா இருக்குன்னு சொல்றாரு சார்.
இல்ல இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? இல்ல இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
குறைந்த அளவு படகுல தான் மீட்பு பணிகள்லாம் நடக்குது.
எல்லா இடத்துலயும்
அரசு சொல்றது ஒண்ணு இருக்கு, செய்யறது ஒண்ணு இருக்குன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாரு.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு களத்துல இறங்கி அனைத்து அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் களத்துல நின்றுட்டு வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
சென்னை உட்பட தென் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிய பேய் மழை மக்களின் இயல்பு வாழ்க்கையை சீர்குலைத்துள்ளது. மக்கள் வீடு வாசல் உடைமைகளை இழந்தும் போதிய உணவு குடிநீர் இன்றியும் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்ளிட்டோர் தற்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு வருகின்றனர். அந்த வகையில் அமைச்சர் உதயநிதியும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டு சேத விவரங்களை அறிந்து வருகிறார். இந்நிலையில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பார்த்து ஏற்கனவே மன உளைச்சலில் இருந்த உதயநிதியிடம் செய்தியாளர் ஒருவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நிவாரணப் பணிகள் ஒழுங்கா நடக்கலையேன்னு சொல்றாரு, அதை பத்தி சொல்லுங்க என கேள்வி கேட்க, நிவாரணப் பணிகள் ஒழுங்கா நடக்கலன்னு சொல்றாரு, அதை பத்தி சொல்லுங்க என கேள்வி கேட்க கடும் கோபமான உதயநிதி, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஊர் சுத்தி பார்க்கவா நான் இங்க வந்திருக்கேன் என எரிந்து விழுந்தார். தொடர்ந்து பேசிய அவர், எல்லா அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் களத்துல இறங்கி வேலை செஞ்சிட்டு இருக்கோம் என்றார்.